இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களை விடுவிப்பதில் காணப்படும் தாமதங்கள் காரணமாக கொள்கலன் சாரதிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். எட்நூறு தொடக்கம் ஆயிரம் கொள்கலன் வங்கிகள் துறைமுகத்தில் தரித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இப்பிரச்சினை தொடர்பாக தெளிவுபடுத்திய மேலதிக சுங்க பணிப்பாளர் மற்றும் சுங்க ஊடக பேச்சாளருமான சீவலி அருகொட கருத்து வெளியிடுகையில், கொள்கலன்களை பரீட்சிப்பதற்காக காணப்படும் இடவசதிகள் போதாமையினால் இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் பேச்சுவார்த்தை ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அங்கு கருத்து வெளியிடுகையில், இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களை விடுவிப்பதில் இடம்பெறும் தாமதத்தை அடுத்த நான்கு நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளை பணித்தார். இலங்கை சுங்கம் உள்ளிட்ட அரசு துறையில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடிய ஜனாதிபதி துறைமுக சேவைகளை வழங்கும் சங்கங்களின் பிரச்சினைகள் தொடர்பாகவும் கேட்டறிந்தார். ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய இச்சந்தர்ப்பத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமையை சீர் செய்வதற்கு அரசு மற்றும் தனியார் துறையினருக்கிடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களை விடுவிக்கும் செயற்பாடுகளை துரிதமாக்கி நிலவும் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் கடமை புரிய இங்கு இணக்கம் தெரிவித்தார்.
වරාය ඇතුලේ විශාල තදබදයක් තියෙනවනේ. රාජ්‍ය ආයතන හැටියට අපේ යෝජනාවන් ටිකක් තියෙනවා ඒ තදබදය අවසන් කර ගැනීම සඳහා අපි මොකද්ද කරන්න කියලා.
துறைமுகத்தில் நெரிசல் காணப்படுகிறது அல்லவா? இந்த நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு அரசு நிறுவனங்கள் என்ற வகையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டம் உள்ளது.
හිතන්නේ තදබදය අඩු කරගන්න ඕගොල්ලන්ගේ පැත්තෙන් විශාල සහායක් අවශ්‍ය වෙනවා.
இந்த நெரிசலை தடுப்பதற்கு உங்கள் பக்கத்திலிருந்து முழு அளவிலான ஆதரவு அவசியம்.
ඕගොල්ලෝ ආනයනය කරන කන්ටේනර්ස් වරායේ නිසි පරිදි නිදහස් කරලා දුන්නට පස්සේ ඒක විධිමත්ව ඉතා ඉක්මනින් ගෙන යන්න ඕනකම තිබෙනවා.
இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதன் பின்னர் அதனை முறையாகவும் விரைவாகவும் அகற்ற வேண்டும். தேவையான ஆவணங்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும்.
අවශ්‍ය ඩොකියුමන්ට් ටික සම්පූර්ණ කරන්න ඕනකම තිබෙනවා.
உங்கள் புறத்திலிருந்து கூடுதலான ஆதரவு கிடைத்தால் மட்டுமே இந்த நெரிசலை விரைவில் தீர்த்து கொள்ள முடியும்.
ඒ ඔබතුමාලගේ පැත්තෙනුත් ලොකු සහායක් ලැබුණොත් තමයි මේ තදබදය අපිට ඉතා ඉක්මනින් අවසන් කරගන්න පුළුවන්කම ලැබෙන්නේ.
අපි දැන් මෙතන ජනාධිපතිතුමාගේ මැදිහත් වීමෙන් කරපු සාකච්ඡාවේදී යෝජනා කීපයක් අනුමත කරගත්තා.
ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தையில் பல முடிவுகள் எட்டப்பட்டன. சுமார் முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு கொள்கலன்கள் தொடர்பான பிரச்சினை உள்ளது.
එකක් තමයි ෆුඩ් ඩිපාර්ට්මන්ට් ඇතුළු ඔය අදර් ගවර්න්මන්ට් ඒජන්සිස් කියන ඒවායේ කන්ටේනර්ස් වලින් කන්ටේනර් තුන්සිය පනහක හාරසියක වගේ ප්‍රශ්නයක් තියෙනවා.
அதற்கு மாற்று இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ப்ளூமெண்டால் பகுதியில் ஒரு காணி உள்ளது. இம்மாத இறுதிக்குள் அதிலிருந்து இரண்டு ஏக்கரை ஒதுக்குவோம்.
ඒතර ඒකෙදි අපි එකඟ වෙච්ච දේවල් තමයි ඒවයින් තවත් ලෝ රිස්ක් ඒවා වැඩි ප්‍රමාණයක් අර ගෝඩවුන් කියන කැටගරි එකට යොමු කරන එක.
பின்னர் ஐந்து ஏக்கரையும் அதற்காக ஒதுக்குவோம். விடுவிக்கப்பட்டதன் பின்னர் கொள்கலன்களை அங்கிருந்து அகற்றாமல் துறைமுகத்திலேயே வைத்திருக்கின்றனர்.
අපි බ්ලූ මැන්ඩල් වල එස් එල් පී එකට අයිති ඉඩමක් තිබෙනවා.
அவர்களுக்கு பேலியகொட பகுதியில் ஒரு காணியை ஒதுக்குவோம்.
ඒකේ ජනවරි තර්ටි ෆස්ට් වෙනකොට අක්කර දෙකක් අපි ලෑස්ති කරනවා.
விடுவிக்கப்படும் கொள்கலன்களில் புறக்கோட்டைக்கு எடுத்துச் செல்லப்பட இருப்பவற்றை வேறு இடத்தில் வைப்பதற்கு நாம் இடம் ஒதுக்கி கொடுப்போம்.
ආ පෙබරවාරි විසිඅට වෙනකොට අක්කර පහම ලෑස්ති කරනවා.
துறைமுகம், சுங்கம் உள்ளிட்ட ஏனைய விடயங்களுக்கு தேவையான அதிகாரிகளை புதிதாக நியமித்து மிக விரைவில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களும் அவர்கள் பணிபுரிய வேண்டும்.
ඔබතුමාලා රිලීස් කරාට පස්සෙත් ඒගොල්ලෝ යන්නේ නැතුව පෝට් එක ඇතුලේ ඔබතුමාලාගේ හෝ වෙනත් කම්පැනි කට්ටිය තියන් ඉන්නවනේ. ඒ අයට අපි පෑලියගොඩ ආසන්න ප්‍රදේශයක ඉඩමක් වගේ ලබා දෙනවා.
சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுமுறை எடுப்பது பாரிய பிரச்சினையாகும்.
ඔබතුමාලාගේ රිලීස් වෙච්ච කන්ටේනර්ස් ඒගොල්ලෝ පිටකොටුවට යන්න තියෙන ඒවා සෙනසුරාදා වැඩ කරන්නේ නැති එක විසින් විශාල ප්‍රශ්නයක් එනවා.
சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பணிபுரிய வேண்டும்.
ඒ නිසා අපි සෙනසුරාදා වැඩ කරනවා.
කිසිදු බාධාවකින් තොරව ගේට්ටුවෙන් මෙහෙම යන්න පුළුවන් නම් ඒ ටික යන්නේ නැත්තේ කිසිදු බාධාවකින් තොරව ගේට්ටුවෙන් මෙහෙම යන්න පුළුවන් නම් ඒ ටික යන්නේ නැත්තේ
எந்தவித தடையுமின்றி வாசலினால் போக முடியும் என்று இருந்தால் ஏன் அவற்றை அகற்றாமல் இருக்கின்றீர்கள்?
රේගුවෙන් රඳවා ගන්නවා ටැංකි දහයක් ආවොත් ඒ දහයෙන් අපි රේගුවේ පරීක්ෂණය සඳහා
சுங்க பிரிவுக்கு பத்து கொள்கலன்கள் வந்தால் அவற்றில் இரண்டை பரிசீலிப்போம். சுங்க பரிசோதனை முடியும் வரை ஏனைய எட்டு கொள்கலன்களும் துறைமுக வளவிலும் அல்லது அவற்றை வேறு இடங்களுக்கோ அனுப்புவோம்.
කන්ටේනර් දෙකයි අපි තෝරගන්නේ. ඉතුරු කන්ටේනර් අට රේගු පරීක්ෂණ ඉවර වෙනතුරු වරාය පරිසරයේ හෝ කන්ටේනර් එකේ ගෝඩවුන් වලට අපි යවනවා.
ඒවා මේ එක්දාස් හාරසිය ඇතුලේ.
එහෙම තියෙනවා කියන්න පුළුවන්.
එක්දාස් හාරසිය ඇතුලේ.
ඒ කියන්නේ ඒකේ තියෙනවනේ එක්දාස් හාරසීයට බලපෑමක් වෙන පරිදි තව පරීක්ෂණයක් තියෙනවා.
ஆயிரத்து நானூறு கொள்கலன்களுக்கு மேலதிகமாக ஒரு பரிசோதனை இடம்பெறுகின்றதா?
ඒක නේ එකෙන් කියන්නේ.
ஆயிரத்து நானூறு
ඒ කියන්නේ අර ඉස්සෙල්ලා
ඒ කියන්නේ එක්දාස් හාරසියක් මුළුමනින්ම ක්ලියර් කියන එක නෙවෙයිනේ.
கொள்கலன்களை முழுமையாக விடுவிக்கப்பட்டதாக அர்த்தம் கொள்ள முடியாதா?
ක්ලියර් නෙවෙයි. ඒකෙන් අමුතු ලෙස තෝරාගත්තු කොටසක් අනුගමන තියෙනවා.
எழுமாறாக தேர்ந்தெடுக்கப்படும் இரண்டு கொள்கலன்கள் தவிர ஏனையவற்றை பரிசீலிக்கப்படும் வரை அங்கு நிறுத்தி வைக்கப்படுகின்றன.
ඒ වගේ ක්ලියරන්ස් අනුව තමයි මේ එක්දාස් හාරසිය සමහර ඒවාට නිදහස් වෙන්න ඉඩ තියෙන්නේ.
හරි. එහෙමයි එහෙමයි.
හරිනේ.
අපි සර් හැබැයි ඒ එක්දාස් හාරසියට අපි දෙනවා ගෝඩවුන් එකට අරන් යන්න කියලා.
அந்த ஆயிரத்து நானூறு கொள்கலன்களையும் குடோவினுக்கு எடுத்துச் செல்ல அனுமதி வழங்குவோம்.
නමුත් ඒගොල්ලෝ අරන් යන්නේ නැහැ.
ஆனால் அவர்கள் அதனை எடுத்துச் செல்வதில்லை.
ඒගොල්ලෝ මේක ඇතුළේ වරාය ඇතුළේ තියාගෙන ඉන්නවා.
அவர்கள் துறைமுகத்திலேயே தரித்து வைப்பார்கள்.
අපි ඉස්සර වගේ නෙමෙයි, අපි හොඳටම බලනවා.
முன்னரை போன்று அல்லாமல் நாம் அப்போது அனைத்தையும் ஆழமாக ஆராய்வோம்.
රාජ්‍ය ආදායම අපිට දීලා තිබුණ හියුජ් රික්‍රූට්මන්ට් ටාස්ක් එකක් අපි එක්දාස් පන්සිය තිස් එකක් ගත්තේ අපි ඕක හොඳට බලලා.
அரச வருமானத்துக்காக ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு பேர் மிக சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நாம் முழுமையாக சோதனைகள் மேற்கொள்கிறோம்.
මුළු කන්ටේනර් එක අපි හරියට හතළිහෙන් බලලා සමහරවිට ස්කෑන් එකෙන් අපිට පෙන්වනවට වඩා දේවල් අපි
ஸ்கேனில் தென்படாத பல விடயங்களை நாம் கண்டுபிடித்துள்ளோம்.